வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ஆரோக்கியமான டேஸ்டான sweet ரெசிபியை பனங்கிழங்குல செஞ்சு பார்க்க போகிறோம். ஒரு கட்டு பனங்கிழங்கு எடுத்திருக்கேங்க. மேல் தோலை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கல் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பனங்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, கிழங்கு குக்கரில் போட்டு ஒரு எட்டு விசில் அடிக்க விட்டுட்டு அந்த தோல் நார் எல்லாம் பிச்சு எடுக்க போகிறேங்க. சின்ன சின்ன பீஸாக ஆக்கணுங்க. குக்கர் மூடிட்டங்க. விசில் போட்டோம். ஒரு எட்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். எட்டு விசில் அடிச்சிருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கிழங்கு ஆறட்டும். ஆறின பிறகு சின்ன சின்ன பீஸ் ஆக்கலாம். கிழங்குல இருக்கிற நாரெல்லாம் எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக்கிக்குங்க. கிழங்கு அரைக்கும் போது எடுத்த உடனே தண்ணி ஊற்ற வேணாங்க, அப்படியே அரைக்கலாம். அரைச்சிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிழங்கை நம்ம பேஸ்ட் ஆக்க போகிறோங்க. நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கிழங்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க, நைஸாக இருக்குது. இப்போது இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டலாம். நமக்கு மாவு நல்ல திக்காக வந்திருக்குங்க. மறுபடியும் இதை வடிகட்டலாம். நமக்கு முதல் பால் நல்ல திக்காக வந்திருக்குங்க. இந்த பால் ரெண்டாவது முறை அரைச்சி எடுத்ததுங்க. இப்போ சக்கை மட்டும்தாங்க நம்மளுக்கு மிச்சம் இருக்குது. இதையும் நல்லா வடிகட்டலாம். கிழங்குல இருக்கிற எல்லா பால் வந்துருச்சுங்க. இப்போது வெறும் சக்கை தாங்க இருக்குது, தெரியுதுங்களா? இதை அப்படியே எடுத்து தூர போட்டுடலாம். பனங்கிழங்குலேருந்து கிடைச்ச பால் எவ்வளோ திக்காக இருக்குது தெரியுதுங்களா? நல்லாவே திக்காக இருக்குங்க. இப்போ கடாய் நெய் ஊற்றிருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூனுக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். வறுபட்டுச்சுங்க, எடுத்துடலாம். கடாய் சூடாக இருக்குங்க. இந்த பனங்கிழங்கு பாலை நல்லா கலந்து விடுங்க. அதே நெய்யில் அப்படியே ஊற்றிடலாம். பால் மொத்தத்தையும் ஊற்றிடலாம். இந்த பனங்கிழங்கு செய்த அல்வா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அதே நேரம் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. இந்த மாவை அப்படியே கலந்து விடுங்க. இதில் ஒரே வேலைங்க, என்னென்னா கைவிடாமல் கலந்து விடணுங்க. இல்லை அடி பிடிச்சிருங்க. அதனால் அப்படியே கிண்டி விடுங்க. பாருங்கள், பால் நல்லா திக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, தெரியுதுங்களா? அப்படியே கிண்டி விடுங்க. வெள்ளையாக இருக்கிற இந்த பாலை அப்படியே அல்வா பார்த்து கொண்டு வரணுங்க. அதனால் கொஞ்சமாக கான் மாவு இல்லை அரிசி மாவு கேசரி பவுடர் கலந்து தண்ணி ஊற்றிக்கலாம். கரைச்சதை அப்படியே அதில் கலந்துருங்க. இதை இப்போ நல்லா கலந்து விடுங்க.
ஊற்றின உடனே உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. கிண்டி விடுங்க. இந்த கரைசலை நல்லா கலந்து விடுங்க. விட்டிங்கன்னா அடி பிடிச்சிருங்க. கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் இனிப்புக்கு வெள்ளை சர்க்கரை தவிர்த்துருங்க. நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்த்திங்கன்னா நல்லாவே கசப்பாக இருக்குங்க. அதனால் வேணாங்க. நான் சரி இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த கரைசல் நல்லாவே திக்காக வந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணுங்க. இது நல்லாவே கொதிக்கணுங்க. ஒரு மூடி போடுங்க. நீங்கள் பெரிய பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இல்லைன்னா மேலெல்லாம் படுங்க. ஓகே, ரொம்பவே திக்காயிடுச்சுங்க. இது உடனடியாக சாப்பிட முடியாதுங்க. நல்லா ஆறணுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஆற விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்காக இருக்கும். அப்போ மறுபடியும் கிண்டிக்கலாங்க. இப்போ டூ ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி சீசனில் விளையிற இந்த மாதிரி கிழங்கு வகைகளை வச்சு நம்ம ஆரோக்கியமாகவும் அதே நேரம் டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை யாருமே பனங்கிழங்குல செஞ்சுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் இருக்க சத்துக்கள் ஏராளங்க. அதனால் தாராளமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உங்களை பாராட்டுவாங்க. அல்வா பாத்திரத்தில் இருக்கிற ஒரு sweet டாக எடுத்துக்கலாம். அதே நேரம் சைட் டிஷ்ஷாகவும் தோசை, சப்பாத்தி, பூரிக்குள்ளே வச்சு சாப்பிட்லாங்க. உங்களோட குழந்தைகள் வந்து இது விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டான ஆரோக்கியமான இந்த பனங்கிழங்கு அல்வாவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.